அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் உண்டாகட்டும். புனித குர்ஆனின் இரண்டாம் அத்தியாயமான அல் பகரா முப்பது வது வசனம் மனிதகுல வரலாற்றில் மிக முக்கியமான தருணத்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அல்லாஹ் வானவர்களிடம் பூமியில் நான் ஒரு பிரதிநிதியை அமைக்கப் போகிறேன் என்று கூறியவுடன் எழுந்த உரையாடலை இந்த வசனம் விவரிக்கிறது. இந்த வசனத்தை ஆழமாக சிந்திப்பதன் மூலம் மனித படைப்பின் நோக்கம், பொறுப்பு மற்றும் நாம் வாழும் உலகத்தின் தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். நபியே, இன்னும் உம் இறைவன் வானவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை அமைக்கப் போகிறேன் என்று கூறியபோது அவர்கள், இறைவா, நீ அதில் குழப்பத்தை உண்டாக்கி இரத்தம் சிந்துவோரையா அமைக்கப் போகிறாய்? இன்னும் நாங்களோ உன் புகழ் ஓதியவர்களாக உன்னை துதித்து உன் பரிசுத்ததை போற்றியவர்களாக இருக்கின்றோம் என்று கூறினார்கள். அதற்கு இறைவன், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன் எனக் கூறினான். இந்த வசனத்தில் முக்கிய வார்த்தை பிரதிநிதி, கலீஃபா என்பது வெறுமனே ஒரு ஆட்சியாளரையோ அல்லது தலைவரையோ மட்டும் குறிப்பதில்லை. மாறாக அது பரந்த பொருளை உள்ளடக்கியது. கலீஃபா என்பவர் பூமியில் அல்லாஹ்வின் விருப்பத்தை நிறைவேற்றும் பொறுப்புள்ளவர். அல்லாஹ்வின் பண்புகளை பிரதிபலித்து நீதியையும் சமாதானத்தையும் நல்லிணக்கத்தையும் பூமியில் நிலைநாட்டும் கடமை கொண்டவர். இயற்கையை பாதுகாத்து பூமியை வளப்படுத்தி அனைவரின் நலனையும் உறுதி செய்யும் பொறுப்பு கலீஃபாவுக்கு உண்டு. அல்லாஹ்வின் இந்த அறிவிப்பிற்கு வானவர்கள் உடனடியாக மகிழ்ச்சியடையவில்லை. மாறாக அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். குழப்பத்தை உண்டாக்கி இரத்தம் சிந்துவோரையா அமைக்கப் போகிறாய் என்று அவர்கள் கேட்டது மனிதனின் எதிர்மறை பண்புகளை அவர்கள் அறிந்திருந்ததை காட்டுகிறது. ஒருவேளை முந்தைய படைப்புகளின் அனுபவங்கள் அல்லது மனிதனின் உள்ளார்ந்த இயல்பை அவர்கள் உணர்ந்ததன் விளைவாக இந்த கேள்வியை எழுப்பியிருக்கலாம். வானவர்களின் இந்த கேள்வி படைப்பின் நோக்கத்தை பற்றிய அவர்களின் கவலையை வெளிப்படுத்துகிறது. அவர்கள் அல்லாஹ்வின் புகழை போற்றுவதிலும் பரிசுத்தத்தை துதிப்பதிலுமே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியிருக்கையில் குழப்பத்தையும் இரத்தம் சிந்துதலையும் ஏற்படுத்தும் ஒரு படைப்பை அல்லாஹ் ஏன் தேர்ந்தெடுக்கிறார் என்பது அவர்களுக்கு புரியாத புதிராக இருந்தது. வானவர்களின் கேள்விக்கு அல்லாஹ் அமைதியான ஆனால் ஆழமான பதிலை அளிக்கிறான். நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன். இந்த பதில் பல முக்கிய உண்மைகளை உணர்த்துகிறது. அல்லாஹ்வின் முழுமையான அறிவு. அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவன். மனிதனின் முழுமையான திறனையும் குறைபாடுகளையும் அவன் நன்கறிந்தவன். வானவர்களின் அறிவை விட அல்லாஹ்வின் அறிவு மேலானது. மனிதனின் சிறப்புத்தன்மை. அல்லாஹ் மனித படைப்பில் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார்.
குழப்பம் மற்றும் இரத்தம் சிந்துதல் போன்ற எதிர்மறை பண்புகள் இருந்தபோதிலும் மனிதனுக்குள் மகத்தான நன்மைகளையும் சாத்தியங்களையும் அல்லாஹ் காண்கிறான். மனிதனுக்கு பகுத்தறிவு, சுதந்திர விருப்பம் மற்றும் படைப்பாற்றல் போன்ற தனித்துவமான குணாதிசயங்களை அல்லாஹ் வழங்கியுள்ளான். இவை அவனை வெறும் குழப்பம் விளைவிக்கும் ஜீவனாக மட்டுமில்லாமல் அல்லாஹ்வின் பிரதிநிதியாக செயல்படவும் தகுதியுடையவனாக ஆக்குகின்றன. சோதனை மற்றும் பொறுப்பு. மனித படைப்பு ஒரு பரிசோதனை மற்றும் பொறுப்பு. குழப்பம் மற்றும் அநீதிக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் மனிதன் நன்மையை தேர்ந்தெடுத்து பூமியில் அல்லாஹ்வின் விருப்பத்தை நிலைநாட்ட அழைக்கப்படுகிறான். இந்த அழைப்பை ஏற்று செயல்படுவதன் மூலமே மனிதன் தனது படைப்பின் நோக்கத்தை நிறைவேற்ற முடியும். புனித குர்ஆனின் இரண்டாம் அத்தியாயமான அல் பகரா முப்பதுவது வசனம் நமக்கு பல முக்கிய படிப்பினைகளை வழங்குகிறது. பூமியில் நமது பங்கு. நாம் அல்லாஹ்வின் பிரதிநிதிகள். பூமியை அழிப்பதோ குழப்பம் விளைவிப்பதோ நமது நோக்கமல்ல. மாறாக நீதியையும் சமாதானத்தையும் வளத்தையும் நிலைநாட்ட வேண்டியது நமது கடமை. மனிதனின் இருமை நிலை. மனிதன் நன்மைக்கும் தீமைக்கும் இடையே ஊசலாடும் தன்மை கொண்டவன். தீய எண்ணங்களை வென்று நன்மையை நாடுவதற்கான போராட்டம் நம் வாழ்நாள் முழுவதும் தொடர வேண்டும். அல்லாஹ்வின் நம்பிக்கை. அல்லாஹ் நம்மீது நம்பிக்கை வைத்து நம்மை பிரதிநிதியாக நியமித்துள்ளான். இந்த நம்பிக்கையை காப்பாற்றுவதும் பொறுப்புடன் செயல்படுவதும் நமது கடமை. அறிவு மற்றும் பணிவு. வானவர்கள் தங்கள் அறிவின் எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களில் பணிவுடன் செயல்பட்டது நமக்கு ஒரு பாடம். அல்லாஹ்வின் ஞானத்தை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்பதை உணர்ந்து அவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதே சரியான வழி. புனித குர்ஆனின் இரண்டாம் அத்தியாயமான அல் பகரா முப்பதுவது வசனம் மனித குல வரலாற்றில் ஒரு திருப்புமுனை. மனித படைப்பின் நோக்கம், பொறுப்பு மற்றும் உலகத்தின் தத்துவத்தை இது நமக்கு உணர்த்துகிறது. நாம் வெறும் உயிரினங்கள் மட்டுமல்ல, மாறாக பூமியில் அல்லாஹ்வின் பிரதிநிதிகள். இந்த உயர்வான நிலையை உணர்ந்து நமது செயல்களால் பூமியை வளப்படுத்தி அல்லாஹ்வின் விருப்பத்தை நிறைவேற்ற முயற்சிப்போம். வானவர்களின் கேள்வியையும் அல்லாஹ்வின் பதிலையும் சிந்தித்து நமது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்குவோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். எதிர்காலத்தில் இது போன்ற மேலும் நம்ப முடியாத தகவல்களுக்காக எங்களை தொடர்ந்து பாருங்கள்.